முதல்ல ஒரு கேள்வியை உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன், அதற்கான விடையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அறிவியலுக்கும் மதம் சார்ந்த சிந்தனைகளுக்கும், அதாவது அறிவியலுக்கும் இறை கோட்பாட்டிற்கும் எவ்வளவு நெருக்கம் உள்ளது? இது ரெண்டும் வேறு வேறா இல்லை இது ரெண்டும் நெருக்கமானவைகளா அப்படின்றதுதான் கேள்வி. பொதுவாக இறை நம்பிக்கையாளர்கள் எல்லாருமே நீங்க கேட்டீங்கன்னா பொதுவாக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த படிச்சவனுங்க, இந்த அறிவாளிங்க, இந்த சயின்டிஸ்டுங்க எல்லாம் இருக்காங்களே, இவனுங்கெல்லாம் கடவுளை வந்து இல்ல, இறைவன் இல்ல அப்படின்னு வாதிடக்கூடியவர்கள், திமிரு பிடித்தவர்கள், தவறானவர்கள், பாவிகள், குழப்பவாதிகள் அப்படின்ற ஒரு சிந்தனையை நிறைய பேர் முன்வைப்பாங்க. இது மாதிரி ஒரு சிந்தனைகள் வந்து அனைத்து சமூகத்திலும் ஒரு ஒரு காலத்துல இருந்திருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா கலீலியோ வந்து உலகம் உருண்டைன்னு சொன்ன பொழுது அவரை வந்து இறை நம்பிக்கையாளர்கள் கடுமையாக எதிர்த்தார்கள். இது எப்படி நீ சொல்லலாம், உலகம் உருண்டைன்னு நீ எப்படி சொல்லலாம், நீ சொல்றது வந்து இறைவனுடைய கோட்பாட்டையே வந்து அசைப்பதாக உள்ளதுன்னு நினைச்சு அவர் மேல கடுமையாக அவர்கள் தாக்கினார்கள். ஆனா இப்போ உலகம் உருண்டைன்னு எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. இது போல அறிவியலாளர்களுக்கும் இறை நம்பிக்கையாளர்களுக்கும் ஒரு உராய்சல் இருந்து கொண்டேதான் இருக்குது. அறிவியல் சிந்தனையாளர்களையும் நம்ம சும்மா சொல்லக்கூடாது, அவங்களும் கொஞ்சம் நக்கலான ஒரு மனிதர்கள் தான். அந்த இறை நம்பிக்கையாளர்கள் அப்பப்போ சீண்டி பார்ப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இயல்பாகவே இருக்கும். அறிஞர்களாவே கொஞ்சம் ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோடு இருப்பவர்கள் தான் நிறைய பேர். பொதுவாக அவங்க வந்து உங்களுக்குலாம் என்னடா தெரியும், என்ன படிச்சிருக்கீங்க நீங்கெல்லாம், உங்களுக்கு என்ன இதெல்லாம் தெரிய போகுது, நீ முட்டாள்கள், மூடர்கள் அப்படின்னு அவங்க இவங்களை சொல்லுவாங்க, பாவிகள் அப்படின்னு இவங்க அவங்கள சொல்லுவாங்க. இந்த மாதிரியா இரண்டு பேரும் ஒரு மாதிரியான குழப்பத்தில் உழன்று கொண்டிருக்கிறோம். இந்த சமயத்துல வந்து அறிவியல் தமிழ் மன்றத்தின் சார்பாக இறைவனின் கோட்பாட்டின் பெருமையை எடுத்து வைப்பதாக நான் கூறுவது வந்து நிறைய பேருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். இவர் என்ன ஒரு சிந்தனையை முன்வைக்கிறார், இல்லை இவர் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண போகிறாரா என்று. குழப்புவதற்காக நான் இங்கு வரவில்லை, குழம்பியவனாகவும் நான் இங்கு வரவில்லை. நான் தெளிந்ததை உங்களோடு சேர்ந்து உங்களையும் தெளிய வைப்பதற்காக நான் முயற்சி செய்கிறேன்.